வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். உங்களோட முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viz tamil at gmail dot com என்ற இமெயில் முகவரிக்கு உங்களோட பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர்களை அனுப்பி வைக்கவும். நீங்கள் அனுப்பும் தகவல்கள் சரியான தகவல்களாக இருக்கட்டும். சுமார் அறுபது முதல் எழுபது பக்கங்கள் கொண்ட உங்களோட தனிப்பட்ட முழு வாழ்க்கை ஜாதகம் தமிழ் அல்லது இங்கிலீஷில் உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் அனுப்பி வைக்கப்படும். ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி எழுபதாம் வருஷம் வரைக்கும் உங்களோட தசா புத்தி, படிப்பு, வேலை, திருமணம், வியாபாரம், தொழில், பிள்ளைகள், பரிகாரங்கள், போக வேண்டிய கோவில்கள் என எல்லா விவரங்களும் மிக எளிமையாக புரியும்படி இருக்குங்க. நீங்களே உங்களோட வாழ்க்கை ஜாதகத்தை படித்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு குறைவான கட்டணம் அப்படின்றது இருக்கு. என்னுடைய மெயில் ஐடி இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரங்க, நண்பர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய personal number nine eight four zero one eight two five nine two இந்த நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். வணக்கம் நண்பர்களே, AstroViz சேனலில் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற பதிவு பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களின் குணநலங்கள், சாதனைகள், வாழ்க்கை, முக்கியமாக குடும்ப வாழ்க்கை, அவர்கள் சந்திக்கும் சவால்கள், இதை தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. கடந்த மூணு நாலு வீடியோவில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் நிறைய அதிகமாக கமெண்ட் வந்தது இதுதான், பூராடம் பெண்களை பற்றி பதிவு போடுங்க அப்படின்னு நிறைய கமெண்ட் வந்தது. ஸோ இந்த பதிவு பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக பதிவு போடுறேங்க. ஆக்சுவலாக நாம் எல்லா வீடியோலையும் நண்பர்களே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நண்பர்களேன்னு சொல்லும் போதும் நான் வந்து பெண்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். எப்படி சகோ அப்படின்னு சொல்லும்போது ஆண் பெண் சேர்த்து சொல்கிறனோ, நண்பர்களே அப்படின்னு சொல்லும் போதும் ஆண் பெண் ரெண்டு பேரும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ இது வந்து பர்டிகுலராக நீங்கள் கேட்டதுனால சகோதர சகோதரிகளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள், பன்னெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், இதை அடிப்படையாக கொண்டது தான் ஜோதிடம் அப்படின்றது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபதாவது நட்சத்திரம் பூராடம். இந்த பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசியில் பார்த்தீங்கன்னா நாலு பாதங்களாக அமைஞ்சிருக்குங்க. தனுசு ராசி என்பது பஞ்சபூதங்களில் நெருப்பு ராசி. ஒன்பது கிரகங்களில் குரு பகவான் அதிபதியாக கொண்ட ராசிங்க. அதே நேரத்தில் சுக்கிரனை நட்சத்திர அதிபதியாக கொண்ட நட்சத்திரம் இந்த பூராட நட்சத்திரம். ஒரு சின்ன விஷயம் இங்கே கவனிச்சா பல பெரிய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வருங்க. தேவர்களுக்கெல்லாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசி அதிபதி.
அசுரர்களுக்கெல்லாம் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிராச்சாரியர் என்கிற சுக்கிரன் நட்சத்திர அதிபதி. பயங்கர கான்ட்ராஸ்டான ஒரு காம்பினேஷன் பாருங்களேன். இது வேற எந்த ராசிக்கும் வேற எந்த நட்சத்திரத்துக்கும் அமையாதுங்க. இந்த கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவை நான் சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு ஜனனம் உங்களுடைய ஜனனம். பொதுவாக ஒரு வீட்டில் பெண் குழந்தை பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தால், அதிலும் குறிப்பாக பூராட நட்சத்திரத்தில் பிறந்தால் அந்த குழந்தையை வந்து பார்த்திங்கன்னா குட்டி சுக்கிரன் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்வதுண்டுங்க. பூராட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் பிறக்கும் போதே சுக்கிர தசை தான் அந்த குழந்தைக்கு வந்து பிறக்கும். இதில் நல்ல விஷயமும் இருக்குது, ஒரு பிரச்சனையும் இருக்குது. அதை நான் போக போக சொல்கிறேன். சரி, இப்போ நம்ம நல்ல விஷயத்தை முதல்ல பார்க்கலாம். பூராட நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை ஒரு வீட்டில் பிறந்துச்சு அப்படின்னா அந்த வீடு பணக்கார வீடாக தான் இருக்கும், அல்லது ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் வீடாக இருக்குங்க. ஆனால் ஏழை வீடாக மட்டும் இருக்காது. தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் ஏழை வீடாக இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அப்படி ஒரு வேளை அந்த குழந்தை ஏழையாக இருந்தாலும் அந்த குழந்தை பிறந்த நேரம் அந்த வீடு பார்த்திங்கன்னா பணக்கார வீடாக மாறுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அந்த குழந்தை பிறந்த பிறகு பார்த்திங்கன்னா நல்ல வசதி வாய்ப்புகள் அந்த குடும்பத்துக்கு வந்து சேருங்க. இது உண்மையா இல்லையா நீங்களே யோசிச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பூராடத்தில் பெண் குழந்தைகள் பிறந்தால் தந்தையை பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தை விட்டு, அதாவது அவரோட சொந்த ஊரை விட்டுட்டு வெளியூருக்கு போயிட்டு வேலை செய்வார், இல்லை வியாபாரம் செய்வார், நல்லா சம்பாதிப்பாருங்க. அந்த மாதிரி சம்பாதிக்க வைக்கும் அந்த நட்சத்திரம். அதுவும் சும்மா கிடையாதுங்க, பெரும் முதலாளியாக மாற்றி பெரும் பணக்காரராக மாற்றுங்க. ஒருவேளை அதே குழந்தை பூராட நட்சத்திரம் ஆறாம் தேதியோ இல்லை பதினஞ்சாம் தேதியோ இருபத்தி ஐந்தாம் சாரி இருபத்தி நாலாம் தேதியோ பிறந்து அந்த நாள் வெள்ளிக்கிழமையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த குழந்தையோட தந்தை கோடீஸ்வரன் ஆவது உறுதி, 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 நிச்சயமாக சொல்லலாங்க. நீங்களே நல்லா கவனித்து பாருங்க, உள்ளூரில் சாதிக்க முடியாதவங்க வெளியூருக்கு போயிட்டு பெரும் சாதனை செஞ்சு பிரம்மாண்ட வளர்ச்சி பெற்றிருப்பாங்க. அதுவும் வடக்கு நோக்கி போனவங்க எல்லாருமே பணக்காரர்களாக மாறியிருப்பாங்க. அது எல்லாமே இந்த குட்டி சுக்கிரன் செய்யும் செயல்தான். பூராடத்தில் பிறந்தவங்க குறிப்பாக பெண்கள் அழகான தோற்றம், கண்களில் ஒருவித ஆக்கர்ஷணம், அகண்ட பார்வை, வசீகரிக்கும் முகம் கொண்டவர்கள், சுகவாசிகள். அதாவது அவங்களோட அப்பா அம்மா வீட்டில் இருக்கும் வரை பார்த்திங்கன்னா சுகவாசிகள் தான், கஷ்டத்தையே காணாதவர்கள். எது தேவையோ அது அவங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடுங்க. ஸோ ஆனால் ஸ்டார்டிங்கில் படிப்பு அப்படின்றது பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சுமார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது, சொல்கிறேன். போக போக படிப்பில் பிக்கப் பண்ணிடுவாங்க. புத்திசாலிங்க. பூர்வீக சொத்து ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எந்த நிலையிலையும் அழிக்க மாட்டாங்க, மற்றவங்களுக்கு கொடுக்கவும் மாட்டாங்க. குடும்ப அமைப்பில் சிறந்து விளங்குவாங்க. தன்னைத்தான் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. அழுக்கு முகத்தோட அழுக்கு துணியோட எப்போவுமே இவங்கள பார்க்கவே முடியாதுங்க. வாசனை திரவியங்கள் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது வாசனை திரவியங்கள்னால் எப்படி, பாடி ஸ்ப்ரே, அந்த சென்ட்டு, வாசனை சோப்பு, வாசனை பவுடரு, அந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு அந்த வாசனை திரவியங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதை வந்து கண்டிப்பாக செய்வாங்க. அதாவது எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு குடும்பத்தை நடத்தும் கம்பீரமும் கண்ணியமும் திறமையும் இவங்கக்கிட்ட ஒரு சேர இருக்குங்க. ராணியை போல வாழ்ந்தவங்க இல்லையா? அப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் அம்மாவின் ஃபுல் சப்போர்ட்டும் இவங்களுக்கு இருக்கும். சகோதர ஒற்றுமையும் சொல்லவே வேண்டாம், அதுவும் ரொம்ப பலமாகவே இருக்கும். ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியவங்க பூராட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள். இதில் வெகு சில விதிவிலக்குகள் இருக்கலாம். இல்லை சகோ, நான் பிறந்ததுலேருந்தே கஷ்டப்பட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கலாம். அதுக்கும் சில காரணங்கள் இருக்குது. ஆனால் அது வெகு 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 சிலர் மட்டுமே. நீங்கள் வேணால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்களேன், பார்க்கலாம் எத்தனை பேர் சொல்கிறீங்கன்ட்டு. ஏன்னா நிச்சயமாக தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் நல்லா தான் இருந்திருப்பீங்க, அதாவது கல்யாணம் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும். சரி, இப்போது பூராட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் சந்திக்கும் சவால்களை பார்க்கலாங்க. சில பேர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், பூராடம் நூலாடாது, பூராடும் போராடும், இதெல்லாம் பல பேர் சொல்லி அதுக்கு புது புது அர்த்தங்களெல்லாம் கற்றுக் கொடுத்து, அதெல்லாம் நான் இப்போ சொல்ல விரும்பலை. அதுக்கு அந்த அர்த்தங்களுக்கு நான் வலு சேர்க்க விரும்பலை. ஆக்சுவலாக பூராடம் நூலாடாது அப்படின்னா பூராடத்தில் பிறந்தவங்க படிப்பில் ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. அதாவது ஸ்டார்டிங்கில். ஏன் அப்படின்னா அவங்க பார்த்திங்கன்னா பிறக்கும் போதே சுக்கிர தசையில் பிறக்கிறாங்க. சுக்கிர தசையில் பிறக்கிறவங்களுக்கு படிப்பு மேலே வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அவங்க வந்து ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் இருப்பாங்களே தவிர்த்து படிப்பு மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அந்த இருப்பு தசை, சுக்கிர தசை இருப்பு தசை இருக்குங்க, அந்த தசா புத்தி எவ்வளோ நாள் இருக்கோ அந்த நாள் வரைக்கும் அவங்களுக்கு படிப்பு ஏறாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க, நல்ல லைஃப்பில் முன்னேற ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதுதான் பூராடம் நூலாடாதுன்னா பூராடத்தில் பிறந்தவங்க ஸ்டார்டிங்கில் படிப்பில் கொஞ்சம் வீக்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறது தான் அது. அதுக்கு பல பேர் பல அர்த்தங்களை கற்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் பொய், உண்மை கிடையாது. இதுதான் பர்ஃபெக்டான உண்மை, ஜோதிடத்தில் சொல்கிற உண்மை.
நீங்களே கவனிச்சு பாருங்களேன், ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஆறாவது வரைக்கும் படிக்காமல் இருப்பாங்க, ஏழாவது முதல் பார்த்தீங்கன்னா செம்மையாக படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சிலர் பத்தாவது முதல் இன்னும் நல்லா படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க, அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீக்காக இருப்பாங்க. இது அந்த சுக்கிர தசை தான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. பேசிக்காக இதுதான். அதே போல் பூராட நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமண தடை, தாமத திருமணம் அப்படின்னு சில விஷயங்களை சந்திக்க நேரிடும். கல்யாணம் நடந்த பிறகு திருமண வாழ்க்கையில் ஆரம்ப கட்டத்திலேயே சின்ன சின்ன பிரச்சனைகள், தகராறுகள் ஏற்பட வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுடைய முன்னேற்றத்துக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் திருமண பந்தத்திற்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆலோசனை, அன்பு தேவை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்கணும். அம்மா வீட்டில் ராணி மாதிரி வாழ்ந்துட்டு மாமியார் வீட்டில் அடிமை மாதிரி இருக்கோமே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்களே உங்கள் வாழ்க்கையை கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு அர்த்தங்க. மாமியார் வீடும் உங்கள் வீடுன்னு நினச்சி நீங்கள் இருந்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக வருங்க. ரொம்ப முக்கியமாக திருமணம் செய்யும்போது கரெக்டான ஒரு ஜோதிடரை பார்த்து திருமண பொருத்தம் பார்த்து அதன் பிறகு கல்யாணம் பண்ணுவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. வெறும் ராசி பொருத்தம் பேர் பொருத்தம் பார்த்துட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணீங்கன்னா அது செட் ஆகாது, கூடாது. பூராட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களும் சரி ஆணும் சரி கல்யாண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில், குடும்ப ஒற்றுமையில் இதில் தான் சரிஞ்சிருப்பாங்க. அதில் இருந்து அவங்களுக்கு மற்ற வேறு வேறு பிரச்சனைகள் வந்திருக்குங்க இல்லையா? தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள், திருமண வாழ்க்கையில் இதெல்லாம் நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், அதனால் எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் புரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு ஒரே சரியான தீர்வு சரியான திருமண பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறது தான். ஏன்னா கலத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானோட தசை வந்து பார்த்திங்கன்னா அவங்க சிறு வயதிலே பிறக்கும் போதே வந்துட்டு போயிடுது. அதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு ஏஜுக்கு வந்துட்டு அவங்க கல்யாணம் திருமணம் செய்யக்கூடிய நிலமையில வரும்போது அந்த சுக்கிர தசை வராது. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர தசை இல்லாத போது கல்யாணம் பண்ணும்போது சில பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் தான் இருக்குங்க. ஸோ அதனால தான் ஜனன ஜாதகம் பார்த்து திருமண யோகம், குரு பார்வை, சுக்கிர புத்தி காலகட்டத்தில் திருமணம் செஞ்சால் இந்த பிரச்சனைகள் அப்படின்றது பார்த்திங்கன்னா எண்பது சதவீதத்துக்கு மேலே குறையுங்க. ஆனால் கண்டிப்பாக ஜனன ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தி பார்த்து தோஷங்கள் இருக்கான்னு பார்த்து அதுக்கான பரிகாரங்களை பார்த்து செஞ்சு பண்ணிங்கன்னா உத்தமம். சரி சகோ, ஆல்ரெடி எனக்கு கல்யாணம்லாம் ஆயிடுச்சு, மூணு வருஷம் ஏழு வருஷம் ஆயிடுச்சுங்க, மேரேஜ் லைஃப் பிரச்சனையாக தான் இருக்குது, அதுக்கு என்னங்க பண்ணலாம் இப்போது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் உங்களுடைய ஜாதகம் தான் பதில் சொல்லும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நாம் கொடுக்குற முழு வாழ்க்கை ஜாதகத்தில் தசாபுத்தி, அதுக்கான பரிகாரங்கள், நட்சத்திர பரிகாரங்கள், தோஷங்கள் இருந்தால் அதுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு ரொம்ப தெளிவாக, விரிவாக, ரொம்ப சிம்பிளாக நீங்களே உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய விதமான பரிகாரங்களை உங்களுக்கு அந்த பிடிஎஃப்ல தரும். அது அதில் இருக்கும். அதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே நிறைய மாற்றங்கள் தெரியும். குடும்ப பிரச்சனைகள், இந்த ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கிற பிரச்சனைகள், மாமனார் மாமியார் பிரச்சனைகள், நாத்தனார் பிரச்சனைகள், கடை பிரச்சனைகள், குழந்தை இல்லை அப்படின்ற பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே நாம் கொடுக்குற முழு வாழ்க்கை ஜாதகத்தில் விவரமாக பரிகாரங்களோட உங்களுக்கு இருக்குங்க. அதை நீங்களே படிச்சு படித்து தெரிஞ்சுக்கிற அளவில் தான் இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு, பூராட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு என்ன மாதிரியான உடல் ரீதியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகு தண்டுவாளம், வயிற்று பிரச்சனைகள், தலை, குடல் பிரச்சனைகள், நரம்பு பிரச்சனைகள், இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே போல் ஹீட்டு, ஹீட்டால் வர பிரச்சனைகள், இதெல்லாமே உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் என்ன வேலை செய்யலாம், எல் என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டா, teacher, banking sector, insurance sector, accountant, finance, fancy store, book stall, travel agency, share market, designer, readymade showroom, இந்த தொழிலெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையுங்க. என்ன வழிபாடு செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, சிவன் வழிபாடு, கோமாதா வழிபாடு, முருகன் வழிபாடு, இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். சிவபெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றுவதும், அதே போல் நீங்கள் சாப்பிட்ற உணவில் நெய் கலந்து சாப்பிடுவதும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். எது எப்படியோங்க, அருணாச்சலேஸ்வரரை, அண்ணாமலையாரை எப்போவுமே மனசில் நினச்சிட்டு இருந்து நீங்கள் அவரை நினச்சி அவர்கிட்ட வேண்டி அவர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட கேட்டு நீங்கள் எதை செஞ்சாலும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். அண்ணாமலையார், அருணாச்சலேஸ்வரர் எப்பவுமே உங்களுக்கு துணையாக இருப்பார். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எங்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு நினச்சினா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற astro dot viztamil at gmail dot com அப்படின்ற முகவரிக்கு உங்களுடைய பெயர், பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர், தாய் தந்தை பெயர் இதை அனுப்பி வைங்க. வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகம் பெற ஸ்க்ரீனில் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு இதே டீட்டெயில் அனுப்புங்க. வாட்ஸ்அப் மூலமாகவே உங்களுடைய முழு வாழ்க்கை ஜாதகத்தை பெற்றுக்கொள்ளலாம். இதுவரையில் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் ப்ளீஸ் AstroViz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Thank you.